ஓம் சக்தி. மங்கள பிரத்யங்கரா தேவி ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களிடையே பேசுகின்றேன். அம்மாவுடைய அருள்வாக்கு இங்கே வருகின்ற பக்தர்கள் குடும்ப விஷயங்களை நிறைய எங்கிட்ட பேசுவாங்க. இங்கே வர பக்தர்கள் மட்டும் அருள்வாக்கு கேட்க மட்டும் வரல, அவங்க மன அமைதிக்காக இந்த ஆலயத்துக்கு வராங்க. மனதில் உள்ள குறைகளை சொல்கிறாங்க. நம்ம ஆலயத்தில் பார்த்திங்கன்னா மனக்குறைகளை சொல்வதற்கும் நல்ல வழிகாட்டியாக நம்ம இருக்கணும். அப்படி இப்போ வருகின்ற புதுமையாக கல்யாணம் பண்ணிட்டு வராங்க, புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு வராங்க. எப்படி வீட்டில் விளக்கேற்றணும், பூஜைகள் பண்ணணும், அந்த முறைகள் சொல்லணும். அது மட்டும் இல்லாத வரவங்க இன்றைக்கி கல்யாணம் பண்ணி வரவங்க பார்த்திங்கன்னா மனஸ்தாபங்கள் நிறைய ஆகி இங்கே வராங்க. கல்யாணம் ஆகி 3 மாதத்துலேயே பிரிவுகள், விவாகரத்து, இந்த பிரச்சனை தான் இங்கே வர்றாங்க. பெண்கள் பார்த்திங்கன்னா சட்டுன்னு முடிவு எடுத்துடுறாங்க. நான் வீட்டுக்காரர்கிட்ட நான் வாழ மாட்டேன், எனக்கு புருஷனே வேணாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெண்கள் வந்து 3 மாதத்துலேயே 30 நாள்லேயே விலகி இருக்க பார்க்குறாங்க. நான் அது மாதிரி இருக்குங்கிறத நான் புத்திமதி சொல்லுவேன் பெண்களுக்கு. திருமணம் ஆகிவிடுச்சு, திருமணம் ஆன வாட்டி அருள்வாக்கில் அம்மா சொன்னாலும் பர்சனலாக உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் நம்ம சொல்லி வழிநடத்தணும். தன்னோட கணவர் வீடு தான் எல்லாமே, உலகமே அவங்க தான். எப்படியா மற்றவங்களையும் நம்மளால் பார்த்தா திருத்த முடியாத ஒன்றும் கிடையாது, திருத்தலாம். அன்பால் திருத்துங்க, அன்பை காமிச்சு திருத்துங்க. நல்லா அன்பாக இருந்து பாசமாக இருந்து கோபக்காரனாக இருந்தாலும் அன்பாக இருக்கணும். ஈகோ இல்லாமல், ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல், நீனே சொல்கிறது நானே கேட்குறேன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் வருது கணவனுக்குள்ளேயே. அப்போ பெரியவங்களாம் என்ன பண்ணுறாங்க, குடும்பத்தை சார்ந்தவங்களும் பெண் வீட்டாரும், நீ போய் வாழ வேண்டாம், உனக்கு புருஷன் வேணாம், நீ வந்து வீட்டிலே இருந்துக்கோ, நான் உனக்கு சோறு போடுறேன் அப்படின்னு சொல்லி 3 நேரம் சோறு போட்டால் மட்டும் பத்தாது பெண்களுக்கு. அது வாழ்க்கை துணை அமைஞ்சு புகுந்த வீட்டில் வாழ்ந்தால் தான் ஒரு தாய் தந்தைக்கு பெருமை. அது வந்து நிறையா பேர் நினைக்காம அவசரத்தில் ஒரு சின்ன விஷயத்தை பெரிய விஷயமா ஆக்கி அது போலீஸ் மூலியமாக போய் சின்ன சிறுசுகளை வந்து பிடிச்சி வச்சிடுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் தான் கோர்ட்டு, அம்மா தான் வந்து நீதிபதி, அவங்க தான். அது மாதிரி இந்த பிரத்யங்கரா தேவியுடைய அருள்வாக்கில் நிறையா குடும்பங்கள் இன்றைக்கி இந்த ஆலயத்துக்கு வந்து விவாகரத்து ஆனவங்களே இன்றைக்கி சேர்ந்து வாழ்கிறாங்க, பிரிஞ்சவங்க இன்றைக்கி சேர்ந்து வாழ்கிறாங்க. அப்போ பெரியவங்க பண்ணுற சில தப்புனால, கோபத்தினால, தற்பெருமையினால் பிடிவாதத்தினால பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பிள்ளைங்களுடைய வாழ்க்கை சின்னாபனமாகிடுது. இது வந்து அருள்வாக்கு மட்டும் சொன்னால் பத்தாது. சில இடத்துல நான் பார்ப்பேன், வரவங்க சொல்லுவாங்க, அருள்வாக்கு கேட்டேங்கம்மா, அருள்வாக்கு கேட்கக்குள்ள என்ன சொல்கிறாங்க, குழந்தை பாக்கி இல்லையா, 40 நாள் விரதரு, 30 நாளில் குழந்தையாயிரும். அது எப்படி 40 நாள் விரதம் இருக்கிறது 30 நாள் எப்படி குழந்தையாகும்? 40 நாள் கணவன் மனைவி பேசவே கூடாதான், பாயப்படுக்க ஆகக்கூடாது, தனிமையாக இருக்குன்னு சொல்லி சாமி சொல்லுதான். 30 நாள் எப்படி குழந்தையாகும்? இது மாதிரியான நிறைய அருள்வாக்கு, தவறான அருள்வாக்கு. கட் பண்ணு.